உசுரோட இருக்கும்போது போதே சொந்தமாக்கணும் அதுக்கு கிடையாது முடிஞ்சதை பத்திரம் முடிச்சாச்சு அதை நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஏன் கண்ட்ரோல்ல இருக்கு நான் மூத்தா பிறகு இன்னென்ன காரியத்துக்கு அது போகும் அப்படின்னு உயிர் எழுதணுங்கிறாங்க உயிர் எழுதலாமான்னு கேட்டா உயிர் தான் வசியத்துங்கிறது அந்த உயிர் எழுதுறது என்பது மார்க்கத்தில் என்ன சட்டம்னு கேட்டா மூன்றில் ஒரு பங்குக்கு தான் உயிர் எழுதணும் உங்களுக்கு மூணு லட்சம் ரூபாய் இருந்தா மூணு லட்ச ரூபாய் உயிர் எழுதிடக்கூடாது மூணு லட்சம் ரூபாயில ஒரு லட்சம் தான் எழுதலாம் நீங்கள் அதாவது கீழே எழுதலாம் ஒன் தேர்டு தான் முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேலே என்ன செய்யக்கூடாது உயிர் எழுதக்கூடாது மூணு லட்ச இருக்கா ஒரு லட்ச ரூபாய் இந்த பையனுக்கு நான் கொடுக்குறேன் நான் உனக்கு கொடுக்குறேன் பள்ளிஹாசல் கொடுக்குறேன் மார்சாக கொடுக்குறேன் என் மூத்துக்கு பிறகு கொடுத்துருங்க என்று ஒருவர் சொல்வாரே ஆனால் அந்த மூணில் ஒன்றுக்கு அவருக்கு எழுதுருக்கு மார்க்கத்தின் என்ன இருக்கு உரிமை இருக்குது வசியத்துக்கு இதுக்கு பேர் இது வந்து உரிமை இருக்குது வாரிசுகள் அதை தான் சொத்த பங்கு வைக்கணும் மின்பாதி வசியத்தின் யூசாபிகா உதயனின் கடனை கொடுத்த பிறகு வசியத்தை நிறைவேற்றிய பிறகு தான் பாக நடக்கணும் அப்போ பாப்பா எதாவது வசதி செஞ்சிருக்காங்களான்னு பார்க்கணும் அது கொடுத்துட்டு பங்கு வைக்கணும்னு நல்லா சொல்கிறான் பாருங்க அப்படியே கொடுக்கக்கூடாதுனு விளங்குது வசியத்தை விட்டு சொத்தை பங்கு வைக்கணும்னு நல்லா சொல்கிறோம் அப்போ இது மார்க்கத்து சட்டம் இந்த வசியத்து என்பது மூன்றில் ஒன்றுக்கு மேலே நீங்கள் எழுதுனீங்கன்னு வைங்க இந்தியாவிலேயே கூட எழுதினா கூட மூணில் ஒன்று தான் செல்லும் ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு என்னுடைய அத்தனை கோடி ரூபாயையும் என்னுடைய இந்த ஆளுக்கு நான் எழுதி வச்சுட்டேன் அப்படின்னு எழுதினாரையானால் நம்ம கோர்ட்டுக்கு வாரிசுகள் போனார்களையானால் அவன் மூணில் ஒன்று தான் செல்லும் அப்படி தான் நம்ம பர்சனல் லாவில் கோர்ட்டில் கூட தீர்ப்பாங்க இந்தியாவில் கூட அதனால இந்தியாவில் முஸ்லீமாக இருக்கக்கூடிய நீங்கள் யாராவது அனைத்தையும் உயில் என்று எழுதினீர்களே ஆனால் அனைத்தையும் அவங்க யாருக்கு எழுதப்பட்டதோ கொடுக்க மாட்டாங்க பள்ளிவாசல் எழுதுனா கூட சொந்தக்காரங்க கேஸ் போட்டாங்கன்னு சொன்னால் மூணில் ஒன்று மட்டும் கொடு மூணில் ரெண்டு வாரிசு கொடுன்னு மூணில் ஒன்றா ஒன்று தான் மார்க்கத்தில் டூ தேடு என்ன செய்யக்கூடாது வசியத்தை பண்ணக்கூடாது அது ஒரு குறைவாக இருக்கணும் இது ஒரு விஷயம் அடுத்து என்னென்னு கேட்டால் வாரிசுகளுக்கு வசியத்து செய்யக்கூடாது உங்கள் உங்கள் தகப்பன் சொத்துல மகனுக்கு இவ்வளோ பங்குன்னு இருக்கிறது மகளுக்கு இவ்வளோ பங்குன்னு இருக்கிறது புருஷன் சூத்துல பொண்டாட்டிக்கு பொண்டாட்டி சொத்துல புருஷனுக்கு பங்கு இருக்கிறது அப்பன் சொத்துல பிள்ளைக்கு சொத்துல அப்பனுக்குண்டு பங்கு இருக்குது சொத்துல பிள்ளைக்கு புள்ள சொத்துல அம்மாவுக்குன்னு பங்கு இருக்கிறது இவங்களுக்கு நீங்கள் வசியத்தை செய்யக்கூடாது ஏன் நீங்க ஏன் செய்யுறிங்க அல்லதான் தான் கொடுக்குறான சட்டத்தில் அல்லதான் பாக பிரிவினை சட்டம்னு ஒன்று போட்டுவிட்டான் நீங்கள் ஒன்றும் சொல்லாமல் போனால் கூட அல்லா சொன்ன சட்டப்படி கிடைச்சி போயிடும் மௌனு கிடைக்கிற மௌனு கிடைச்சிரும் மகளுக்கு கிடைக்கிற மகளுக்கு கிடைச்சி போயிரும் அதனால வாரிசாக இருக்கிறாங்கல்ல யார் நம்ம சொத்தை மூத்தா போன பிறகு எடுத்துக்கொள்வார்களோ அந்த வாரிசுதாரர்கள் சொந்தக்காரர்கள் வேற வாரிசு வேற சொந்தக்காரர் அத்தனை பேர் வாரிசு ஆக மாட்டாங்க உங்க சின்னமா இருக்கிறாங்கன்னு சின்னமாவும் வாரிசு ஆக மாட்டாங்க நீ கொடுக்கலாம் ஏதாவது வசித்து மாதிரி என்ன செய்யலாம் ஏன்னா வந்து வாரிசு லிஸ்ட்ல வரமாட்டாங்க சொந்தமா இருப்பாங்க அந்த மாதிரியான ஒரு வாரிசுகளா இருந்து வாரிசுகளை வர மாட்டாங்க நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவங்களா இருந்தாங்கன்னு வைங்க ஒரு மகன் இருக்கிறான்னு வைங்க எனக்கு ஒரு மகன் இருக்கக்கூடிய நேரத்துல என் அண்ணனுக்கு கிடைக்காது என் தம்பிக்கு என் சொத்து கிடைக்காது என் மகன் தான் கிடைக்காது மகன்லாம் எல்லாம் இல்லாட்டி பண்ணாம அண்ணனுக்கு தம்பிக்கு எல்லாம் கிடைக்கும் எனக்கு ஒரு மகன் இருந்தால் அந்த அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா மாமா அந்த வகைப்பூர் அம்புடுமே அடிபட்டு போயிடும் நான் என்ன நினைக்கிறேன் என் சொத்து நிறைய இருக்குது என் மகனுக்கு எல்லாம் போச்சுன்னா என் தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறான் தொழில உண்டாக்குற குரு ஒன்று கிடைக்காது அப்படின்னு எழுதி வச்சுட்டு போகலாம் வசித்து பண்ணலாம் என் தம்பிக்கு இவ்வளவு கொடுத்துருங்க தம்பி வந்து வாரிசு கிடையாது இந்த நேரத்துல புள்ள இருந்தா வாரிசு ஆக மாட்டாங்க அந்த மாதிரி என்ன என்ன சின்ன என்ன செய்யலான்னு கேட்டா வாரிசு இல்லாதவங்க நம்ம நமக்கு யார் யார் வாரிசு நமக்கே தெரியும் ஒவ்வொருத்தரும் தனக்கு வாரிசு யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும் சொந்தக்காரன் ஐம்பது பேரும் வாரிசாக மாட்டாங்க நான் இன்னைக்கு இருக்கிற நிலையிலே இவ்வளவு சொந்தம் இருக்குது இதுல வாரிசு யாரும் வாரிசு இல்லாதவங்க யாரு என்று கேட்டு நீங்க உசரோடுலாம் தெரிஞ்சு வச்சுக்கிடலாம் அப்போ யாரும் வாரிசா வரமாட்டாங்களோ அவங்கள பார்த்து எனக்கு மூத்துக்கு பிறகு எல்லாம் இந்த மாதிரி தொகை சேரட்டேன் டூ தேர்ட் வந்து வாரிசுகள் எடுத்துக்கிறட்டேன் ஒன் அந்த வந்து சொந்தக்காரங்க வாரிசு இல்லாத உறவினர்கள் ஏழைகள் அனாதைகள் காரியங்கள் பள்ளிவாசல் மதரசாக்கள் அது மாதிரி எடுத்துட்டு போட்டு எழுதலாம் அதுக்கு அனுமதி இருக்குது உயிலுக்கு உயில் மார்க்கத்தில் உண்டு அனைத்தையும் உயில் எடுத்துட்டு மார்க்கத்தில் இல்லை